ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முதல் மாதத்தை முடிக்க செய்து இந்த ரெண்டாவது மாதத்துக்குள்ளும் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு முதலாவது ஸ்தோத்திரம் செலுத்துவோம். முதல் மாதத்திலே சொன்ன வார்த்தையின்படி நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். எத்தனையோ இளைப்பாறுதலற்ற சூழ்நிலைகள் கடந்து வந்த போதிலும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பல சூழ்நிலைகளை இளைப்பாறுதலை கொடுத்து முதல் மாதத்தை முடிக்க செய்தார். இந்த ரெண்டாவது மாதத்துக்குள்ளும் தேவன் பிரவேசிக்க வைத்து அவர் சொல்லுகிறதான வாக்குத்தத்த வார்த்தையானது எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லப்படுகிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இராது என்கிறார். இந்த மாதத்திலும் கூட அவருடைய பிள்ளைகளாகிய நீதிமான் இந்த உலகத்தில் எனக்கு கடினமான உலகம், பாவம் நிறைந்த உலகம், சாபம் நிறைந்த உலகம், அக்கிரமம் நிறைந்த உலகம், விலைவாசிகள் உயர்ந்த உலகம், எங்கு திரும்பினாலும் நிம்மதியற்ற இந்த உலகத்தில் அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் தான் நீதிமான்கள். இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் தான் நீதிமான்கள். அவர்கள் இந்த உலகத்தில் விசுவாசத்தோடு கூட வாழ்ந்தால்தான், நம்பிக்கையோடு கூட அறிக்கையிட்டு வாழ்ந்தால்தான் இந்த உலகத்தில் பிழைப்பு நடத்த முடியும், வாழ்க்கை நடத்த முடியும், சமாதானமாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் தேவாதி தேவனை விட்டு விலகாதபடி இந்த உலகத்தில் வைராக்கியமாய் வாழ்ந்து அவர் வருகையிலே செயல்பட க செயல்பட்டு நாம் அவரோடு கூட போக முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகையால் தான் சொல்லுகிறார், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அவன் பின்வாங்கி போயிட்டான் அப்படின்னா என் ஆத்துமா அவன் மேல் பிரியமாகவே இருக்காது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ விசுவாசம் என்பது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்புகிறதுல உறுதியாக இருக்கணும். காணப்படாத காரியத்தில் அது நம்ம நிச்சயம் கிடைக்கும் என்று அறிக்கையிட வேண்டும். அதுதான் விசுவாசம். இன்றைக்கி இந்த வருஷத்துலையும் கூட ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கர்த்தருடைய ரட்சிப்புக்கும் கூட நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது தான் அது நம்முடைய வாழ்க்கையில் நல்லதாய் அமையும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல தான் இந்த ரெண்டாவது மாதத்திலும் சொல்லுகிறார். விசுவாசம் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், நம்ம அடிக்கடியாக கேள்விப்படுகிற வார்த்தை தான். ஆனால் நம்புகிறதுல உறுதியாய் இந்த ரெண்டாவது மாதத்தில் எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் நான் நம்புகிற ஜனங்களாக நாம் அறிக்கையிட்டு அந்த காரியம் நமக்கு வாய்க்கும் என்று சொல்லி நிச்சயமாய் வரும் என்று சொல்லி அறிக்கையிடும்பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தில் நம்மை சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்க்கை நடத்த முடியும். அப்படி இல்லாதபடி நாம் இந்த உலகத்தில் தேவனை விட்டு நாம் பின்வாங்கி போயிட்டோம் அப்படின்னா அந்த ஆத்துமா தேவனுடைய தேவனுடைய ஆத்மா நம்ம மேலே பிரியமாயிராது என்று சொல்லுகிறார். உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பார்க்கிறோம், ஒரு மனிதனை பார்க்கிறோம். நோவா என்கிற மனிதன் இருக்கிறான். அவனை குறித்து, அவனுடைய வம்ச வரலாறை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அப்போ நோவா வாழ்ந்த காலத்தில் அவன் நீதிமானாக உத்தமனாக தேவனோடு கூட உறவாடுகிற ஒரு மனிதனாய் இருந்தான். அதே போல் இந்த கடைசி நாட்களிலும் அழிந்து கொண்டு இருக்கிற பாவம் நிறைந்த, சாபம் நிறைந்த, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் ஒவ்வொரு நீதிமானாக ஒவ்வொரு நாளும் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒரு ஜனமாக மாறணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறார். அப்படியாக நோவா இருந்ததுனால தான் கர்த்தர் இந்த உலகத்தில் பாருங்க, அவனுக்கு முதலாவது பார்க்கிறோம், அவனுடைய கால அவனுடைய எதிர்காலத்தை கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துகிறார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களை குறித்து தேவன் பார்த்து நோவாவோட கூட பேசுகிறார். இன்றைக்கி நம்முடைய தேவன் நம்மோடு கூட பேசணும் அப்படின்னா இந்த நோவாவை போல நீதிமானாக நம்ம நம்புகிறதுல உறுதியாக இருந்து செயல்படும் என்றால் நோவாவோடு கூட பேசின தேவன் நம்மோடும் பேசுவார். இந்த உலகத்தின் காரியங்கள், எதிர்காலத்தை குறித்து, பிள்ளையினுடைய காரியங்களை குறித்து, கடன் பாரம் எப்படி நீக்கப்படும் என்பதை குறித்து, சமாதானத்தை எப்படி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த நோவாவோடு பேசினது போல நம்மோடும் தேவன் பேசுவார். இந்த உலகத்தின் முடிவுக்கு நோவாவோடு கர்த்தர் பேசினார் என்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் ஆதியாகமத்தில், அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் பாருங்க, அவங்களை அழித்து பிழைப்பு நடத்த முடியாது, வாழ்க்கை நடத்த முடியாது. ஏன்னா அவர் பூமி சீர்கெட்டு போயிட்டு அக்கிரமம் நிறைந்து விட்டது. ஆகையினால் நான் சொல்லுகிற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று சொல்லும்பொழுது அவன் எந்த வார்த்தையும் தேவன்கிட்ட பேசாதபடி அவன் பேழையை உண்டு பண்ணினான். தேவ ஜனமே, பேழையை உண்டு பண்ணின உடனே தேவன் சொல்லுகிறார், நீயும் உன் உன்னு நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்று ஆதியாகமம் ஆறு பதினெட்டில் சொல்லுகிறார். அடுத்தது ஒவ்வொரு மிருகத்தையும் பிராணிகளையும் எல்லாவற்றையும் கொண்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது தேவன் நோவா தேவனுக்கு நோவா எப்படி சொன்னாரோ அதையெல்லாம் செய்து முடித்தான். அதனால் நோவா மீன் மீண்டும் கர்த்தர் நோவாவையோடு பேசுகிறார். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் முதல் வசனம், கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசிங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு நீதிமானாக கண்டேன்.
அப்படின்னு சொல்கிறார். அப்போ தேவ ஜனமே, இந்த உலகத்தில் வாழுகிற இந்த சந்ததியில் நம்மை நீதிமானாக தேவன் பார்க்க வேண்டும். தேவ ஜனமே, பார்த்து அவர் சொல்ல வேண்டும், உன் விசுவாசத்தில் நீ பலப்படு என்று தேவன் நம்மோடு கூட பேச வேண்டும். நிச்சயமாய் கிடைக்கும் என்று நம்ப வேண்டும் என்று தேவன் நம்மோடு கூட பேச வேண்டும். அப்படி பேசும்பொழுது இந்த உலகத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை வாழ்க்கை நடத்த முடியும். தேவ ஜனமே, ஆகையினால்தான் தேவன் இந்த மாதத்தில் உன் விசுவாசத்தை விட்டு விடாதே, நீ பின்வாங்கி போயிட்டனா என் ஆத்மா உங்க உன் மேலே பிரியமாக இராது என்று சொல்லுகிறார். அதனால் எந்த சூழ்நிலையும் தேவனை விட்டு நம்ம பின்வாங்காதபடி அவர் மேலே நம்பிக்கையோடு கூட நம்ம அறிக்கையிட்டு வாழ்வோம். நிச்சயமாக தேவன் நோவாவை நோவாவுடைய குடும்பத்தையும் அந்த அழிவிலிருந்து மீட்டு எடுத்து உலகத்தில் ஒரு வேறு பிரித்து காட்டி தேவனாய் கர்த்தர் நோவாவை ஆசீர்வதித்தது போல நம்மளை நம்முடைய குடும்பங்களையும் இந்த ரெண்டாவது மாதத்திலையும் இந்த இருபத்தெட்டு நாட்களையும் தேவன் ஒவ்வொரு நிமிடமும் மணி நேரமும் நாட்களும் வாரங்களையும் தேவன் நடத்துவாராக. ஆகையால் விசுவாசத்தினால வராதது யாவும் பாவமே என்று இந்த கடைசி நாட்களில் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட இந்த அக்கிரமம் நிறைந்த உலகத்தில் வாழ்கிற என்னை உங்களையும் பார்த்து சொல்லுகிறார். ஆகையால் அறிக்கையிடுவோம், நம்ம விசுவாசத்தில் வாழுவோம், இந்த உலகத்தில் பிழைப்பு நடத்துவோம், ஆசீர்வாதமாய் இருப்போம். கண்களை மூடுவோம். இரக்கமுள்ள பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ரெண்டாவது மாதத்துக்குள்ளும் பிரவேசிக்க வைத்து ஆண்டவரே விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி ஒரு எச்சரிப்போடு கூட ஆண்டவரே எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீரப்பா. அதனால் எந்த சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உங்கள் இரத்தத்தினால் கழுவப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பின்வாங்கி போகாதபடி நம்பிக்கையோடு அறிக்கையிட்டு எல்லாவற்றிலும் ஆண்டவரே வாழ்ந்து சுகித்திருக்க பிழைப்பு நடத்த தேவன் கிருபை செய்யும். உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.